காதல் சிறப்பு உரைத்தல்.
பாலொடு தேன் கலந்தற்றே பணிமொழி வால் எயிறு ஊறிய நீர்.
மென்மையான மொழிகளைப் பேசுகின்ற இவளுடைய தூய பற்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனைக் கலந்தாற் போன்றதாகும்.
உடம்பொடு உயிரிடை என்ன மற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு.
இம்மடந்தையோடு எம்மிடையே உள்ள நட்பு முறைகள் உடம்போடு உயிர்க்கு உள்ள தொடர்புகள் எத்தன்மையானவையோ அத்தன்மையானவை.
கருமணியின் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம்.
என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே நீ போய்விடு. யாம் விரும்புகின்ற இவளுக்கு என் கண்ணில் இருக்க இடம் இல்லையே.
வாழ்தல் உயிர்க்கு அன்னள் ஆயிழை சாதல் அதற்கு அன்னள் நீங்கும் இடத்து.
ஆராய்ந்த அணிகலன்களை அணிந்த இவள் கூடும்போது உயிர்க்கு வாழ்வு போன்றவள், பிரியும் போது உயிர்க்கு சாவு போன்றவள்.
உள்ளுவன்மன் யான் மறப்பின் மறப்பு அறியேன் ஒள் அமர்க்கண்ணாள் குணம்.
போர் செய்யும் கண்களை உடைய இவளுடைய பண்புகளை யான் மறந்தால் பிறகு நினைக்க முடியும், ஆனால் ஒருபோதும் மறந்ததில்லையே.
கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர்.
எம் காதலர் எம் கண்ணுள்ளிருந்து போக மாட்டார். கண்ணை மூடி இமைத்தாலும் அதனால் வருந்த மாட்டார். அவர் அவ்வளவு நுட்பமானவர்.
கண் உள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதே கரப்பாக்கு அறிந்து.
எம் காதலர் கண்ணினுள் இருக்கின்றார். ஆகையால் மை எழுதினால் அவர் மறைவதை எண்ணி கண்ணுக்கு மையும் எழுத மாட்டோம்.
நெஞ்சத்தார் காதலவராக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து.
எம் காதலர் நெஞ்சினுள் இருக்கின்றார். ஆகையால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்பமுறுதலை எண்ணி சூடான பொருளை உண்ண அஞ்சுகின்றோம்.
இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர்.
கண் இமைத்தால் காதலர் மறைந்து போதலை அறிகின்றேன். அவ்வளவிற்கே இந்த ஊரார் அவரை அன்பில்லாதவர் என்று சொல்லுவர்.
உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.
காதலர் எப்போதும் என் உள்ளத்தில் மகிழ்ந்து வாழ்கின்றார். ஆனால் அதை அறியாமல் பிரிந்து வாழ்கின்றார். அன்பில்லாதவர் என்று இந்த ஊரார் அவரை பழிப்பர்.